Chennai beach to Tiruvannamalai MEMU passenger ரயில் சேவை தொடங்கியது. நேர அட்டவணை இதுதான். சென்னை கடற்கரையில் இருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரை இயக்கப்படும் மெமு பாசஞ்சர் ரயில் திருவண்ணாமலை வரை மே இரண்டாம் தேதி முதல் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் திடீரென இந்த சேவை தள்ளிப்போவதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அறிவிக்கப்பட்டபடி மே இரண்டாம் தேதி முதல் ரயில் சேவை பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. வட மாவட்டங்களில் திருவண்ணாமலைக்கு ரயில் சேவை என்பது மிக குறைந்த அளவிலேயே இருந்து வருகிறது. சித்ரா பௌர்ணமி, கிரிவலம் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டும் சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரை இயக்கப்படும் ரயில்கள் திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்பட்டு வந்தது. இந்த ரயில் சேவையை நிரந்தரமாக திருவண்ணாமலை வரை இயக்கப்பட வேண்டும் என்பது திருவண்ணாமலை, வேலூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்நிலையில் மே மாதம் இரண்டாம் தேதி முதல் இந்த ரயில் சேவை இனி வரும் நாட்களில் நிரந்தரமாக நீட்டிக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருந்தது. அறிவிப்பில் தினமும் சென்னை கடற்கரையிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்படும் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று மூன்று எனும் பாசஞ்சர் ரயில் வேலூர் கண்டோன்மெண்ட் வரை சென்று அங்கிருந்து பென்னாத்தூர், கண்ணமங்கலம், ஒன்னபுரம், சேதாரம்பட்டு, ஆரணி ரோடு, மதிமங்கலம், போளூர் என திருவண்ணாமலை வரை இரவு பன்னிரண்டு பூஜ்ஜியம் ஐந்துக்கு சென்று சேரும் வகையில் இயக்கப்படும் என்று தெரிவித்திருந்தது. அதேபோல மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து விடிய காலை நான்கு மணிக்கு வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று மூன்று எனும் பாசஞ்சர் ரயில் புறப்பட்டு காலை ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மணிக்கு சென்னை கடற்கரை வந்து சேரும் என தெரிவித்திருந்தது. தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அறிவிப்பின்படி மே மாதம் இரண்டாம் தேதி முதல் சென்னை கடற்கரை வேலூர் கண்டோன்மெண்ட் திருவண்ணாமலை மெமு பாசஞ்சர் ரயில் இயக்கப்பட்டது. மறுமார்க்கமாக மேஷு பூஜ்ஜியம் மூன்று முதல் திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு ரயில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேர அட்டவணையை பொறுத்த அளவில் சென்னை கடற்கரையிலிருந்து மாலை ஆறு மணிக்கு ரயில் புறப்படும். வேலூர் கண்டோன்மெண்ட்க்கு இரவு ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மணிக்கு வரும். அங்கிருந்து பத்து நிமிடங்கள் கழித்து சரியாக பத்து மணிக்கு புறப்பட்டு திருவண்ணாமலை இரவு பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து மணி என ரயில் சென்று சேரும். அதேபோல மறுமார்க்கமாக இயக்கப்படும் ரயிலின் நேர அட்டவணையை பொறுத்த அளவில் திருவண்ணாமலையிலிருந்து விடிய காலை நான்கு மணிக்கு இந்த ரயில் கிளம்புகிறது. வேலூர் கண்டோன்மெண்டுக்கு அதிகாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கும் அங்கிருந்து சென்னை கடற்கரைக்கு காலை ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மணிக்கும் இந்த ரயில் வந்து சேர்கிறது.
கட்டணம் மற்றும் விவரமான அட்டவணைக்கு ரயில்வே நிர்வாகத்துடன் தொடர்பு கொள்ளலாம்.